நேயர்களுக்கு வணக்கம். குற்ற சம்பவம் தொடர்பான பதிவுகளை நாங்கள் எங்களது காணொளிகள் மூலம் உங்களுக்கு வழங்கி வருகிறோம். அந்த வகையில் சினிமா பாணியில் கணவனை கொலை செய்துவிட்டு நாடகமாடிய மனைவி தொடர்பில் இன்றைய பதிவில் பார்க்கலாம். இந்த சம்பவம் கடந்த இரு வாரங்களுக்கு முன்பாக மொரட்டுவ பகுதியில் இடம்பெற்றது. மொரட்டுவ பகுதியில் அன்று காலை நபர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் படுகொலை செய்யப்பட்டதாகவும் இந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதன்படி விசாரணைகளை மேற்கொண்ட போலீசாருக்கு பல திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தன. நாற்பத்தி ஒரு வயதுடைய ஹரேந்திரகுமார் என்ற பொடி ஐயா என்பவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டார். கொலை செய்யப்பட்ட நபரின் மனைவி மற்றும் அவரது சகோதரன் ஆகியோர் இந்த கொலையை செய்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தகாத காதல் உறவின் அடிப்படையில் இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. கொலையின் பின்னர் மனைவி கட்டி வைக்கப்பட்டிருந்த நிலையில் மனைவியின் அலறல் சத்தம் கேட்டு அயலவர்கள் வந்துள்ளனர். இதன்போதே கணவர் கொலை செய்யப்பட்டமை தெரிய வந்துள்ளது. எனினும் விசாரணையின் போது மனைவியே இந்த கொலையை செய்துள்ளார் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இரவு பன்னிரண்டு முப்பது மணியளவில் கணவரின் மார்பு மற்றும் கழுத்து பகுதியில் மனைவி கூரிய ஆயுதத்தால் சரமாரியாக வெட்டியதுடன் மனைவியின் சகோதரன் தலையில் கட்டையால் தாக்கியுள்ளார். குறித்த நபர் கொல்லப்படும் போது சுற்று வட்டார மக்களுக்கு சத்தம் கேட்காத வகையில் பிரித் ஒளிபரப்பி வைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. நான் தொலைபேசியில் அழைக்கும் போது என்னை கட்டி வைத்துவிட்டு வேறு யாரோ இந்த கொலையை செய்ததாக காட்டிவிடுவோம் என தனது தம்பியிடம் அக்கா கூறியுள்ளார். மாமாவும் அம்மாவும் தந்தையை அடித்து கொலை செய்ததாக சம்பவத்தை கட்டிலுக்கு கீழாக மறைந்திருந்து பார்த்து உயிரிழந்த நபரின் மகள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற காணொளிகளை தொடர்ந்தும் பார்வையிட எமது யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.